தமிழகத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அரசு மறுப்பது ஏன் என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் பஞ்சமி நில மீட்பு மற்றும் ஜாதிவாரி கணக்கெடுப்பை வலியுறுத்தி அந்த கட்சி சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பினார்.
சாதி வாரி உன்னால் கணக்கெடுக்க முடியாது. ஆனால் வீடு வாரியா ஓட்டு எவ்வளவுன்னு எண்ணி நோட்டுக்கு ஓட்டுக்கு நோட்டுக்கு கொடுக்க உனக்கு எப்படி முடியுது? இந்த வீட்டுல இத்தனை ஓட்டு இருக்கு என்று எண்ணி சரியாக ஓட்டுக்கு நோட்டை கொடுக்க உன்னால முடிகிற உன்னால் சாதி வாரி கணக்கு எண்ண முடியாத? இந்த சாதிக்கு இந்த தொகுதியில இவ்வளவு ஓட்டு இருக்குன்னு உனக்கு தெரியுமா தெரியாத? தெரிஞ்சுதானே வேட்பாளர் நிறுத்துற. எடுக்க முடியுமா முடியாத? எடுக்க மாட்டார்கள். உச்ச நீதிமன்றமே சொல்கிறது சாதி வாரி கணக்கெடுப்பை மாநில அரசுகளை எடுத்துக்கொள்ளலாம் என்று. அதையும் மீறி இவர்கள் எடுக்க மாட்டார்கள். இந்திய ஒன்றிய அரசு தான் எடுக்க வேண்டும் என்று சொல்வார்கள்.